காஷ்மீர் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை இந்தியன் கவர்மெண்ட் நினச்சிருந்தா தடுத்திருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், தடுத்திருக்கலாம். அப்புறம் இரண்டாவது விஷயம், 28 பேர் உயிரிழந்திருக்காங்களே, இந்த உயிரிழப்பை ஒரு 20ஆக குறைச்சிருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தா குறைச்சிருக்கலாம். நீங்கள் கேட்பீங்க, இப்போது நடந்து முடிஞ்சிருந்துச்சி, அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் நடக்காமல் இருக்கணும்னா அதை பற்றி பேசி தான் ஆகணும். இந்த ஒரு பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் இந்தியா சைடில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், தவறான விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வரணும்னு எனக்கு தோணுச்சு. கல்யாணம் முடிஞ்சு 7 நாள் ஆன நேவி ஆஃபீஸர் ஒரு பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்திருக்கார். அவங்களுடைய மனைவியோடைய வீடியோ தான் இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாகவே ட்ரெண்டு. சரி வாங்க, இந்தியன் கவர்மெண்ட் என்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். உங்களில் ஒருவனாகிய நான் Reporter Premkumar. First of all நான் சொல்ல வர்ற ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்துட்டு, ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமான பஹல்காமில் இராணுவ வீரர்களும் சரி, மாநில காவல்துறையும் சரி, யாருமே அந்த நேரத்தில் அந்த இடத்துல பாதுகாப்புக்கு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருக்குது. நம்மளே எடுத்துக்கோங்களேன், நம்ம ஒரு முருகன் கோயிலுக்கு போகிறோம், போலீஸ் இருப்பாங்க. திருப்பதிக்கு போகிறோம், போலீஸ் இருப்பாங்க. கும்பமேளா போகிறோம், போலீஸ் இருப்பாங்க. ஆனால் காஷ்மீரில் பஹல்காம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலத்தில் மித்த டைம்லாம் இருக்கக்கூடிய அந்த ஒரு இராணுவப்படை, காவல்துறை இந்த டைமில், அதாவது இந்த சம்பவம் நடந்த ஏப்ரல் 22 மதியம் மட்டும் இல்லாமல் இருந்தது எப்படின்ட்டு எனக்கு தெரியல. கேட்டதுக்கு முன்னாள் இராணுவப்படை அதிகாரி பஷீர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு ஏப்ரல் 22ஆம் தேதி 9 பேட்ச் இராணுவ படைகள் வந்து பொறுப்பில் இருப்பாங்க, பணியில் இருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு 2 பேட்ச் தான் வந்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால அந்த இடத்துல இராணுவம் இல்லை. அப்போது ஸ்டேட் போலீஸ் எதுக்கு இல்லைன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இன்னும் பதில் தெரியல. இந்தியன் கவர்மெண்ட் கடந்த 4 வருஷமாக எந்தவித புதிய இராணுவ வீரர்களையும் காஷ்மீரில் சேர்த்துக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இராணுவத்தில் பணியில் இருந்த 1,80,000 இராணுவ வீரர்களை பணியிலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இதெல்லாம் எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னு கேட்கும்போது தான் அவர் சொல்கிற அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா ஒன்று இருக்குது. இந்தியன் கவர்மெண்ட் இராணுவ வீரர்களுக்கு செய்யப்படுற செலவை மிச்சப்படுத்துறதுக்காண்டி இந்த ஒரு விளையாட்டில் ஈடுபட்டிருக்காங்க, அது வினையாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இந்த ஒரு விஷயத்தில் இந்த சுற்றுலா பகுதியில் காஷ்மீரில் இராணுவப்படை வீரர்கள் இருந்திருந்தாங்க, மறைமுகமாவது இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது இது இந்தியன் கவர்மெண்ட்டோடைய, இந்தியன் இராணுவத்துடைய ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன். இதே தான் இந்தியாவுடைய முன்னாள் இராணுவப்படை அதிகாரி பஷியும் சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சுற்றுலா தலங்களில் இனிமையாவது இராணுவப்படை வீரர்கள் மறைமுகமாவது பாதுகாப்பில் ஈடுபடணும், ஈடுபடுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது கோரிக்கையாக இருக்குது. மாதிரி அமெரிக்காவில் நடந்த ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிக்கிறேன். நியூயார்க் டைம்ஸ் அப்படிங்கிற அமெரிக்க நாளிதழ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தீவிரவாதிகள், அதாவது பல்காமில் புல்வெளியில் இறங்கி நிறைய இந்தியர்களை சுட்டு கொன்ன தீவிரவாதிகளை போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் போட்டிருக்காங்க, தெரியாமல் போட்டிருக்காங்க. அது மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். இது மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். ஒரு விஷயத்தை தெரியாத விஷயத்தை பற்றி இப்படி ஒரு நியூஸ் போடுறது ரொம்ப தவறு. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் நான் சொல்ல வந்தது, கிட்டத்தட்ட உயிரிழப்பை 20ஆக குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிறது. அதாவது 7லேருந்து 8 பேரை உயிரோட காப்பாற்றிருக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்லலை, அந்த பஹல்காம் உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த உள்ளூர் மக்கள் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உயிரிழப்பு 28ஆக இருக்குது இப்போதைக்கு. ஆனால் இந்த உயிரிழப்பு எண்ணிக்கையை சத்தியமாக சொல்கிறேன், ஒரு 8லேருந்து 10க்குள்ளே குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. என்ன காரணம்டா அப்படின்னு கேட்டப்போ தான் சொல்கிறாங்க, அங்கே உயிரிழந்தவங்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டுச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் முதலுதவி மட்டுமே ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றிடாது, ஹாஸ்பிட்டல்ஸ் தேவைப்படும். அப்படிங்கும் பொழுது எங்கள் மாநகரில் வளர்ந்து வர்ற சுற்றுலாத்தலத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது. அங்கேருந்து முதலுதவி பண்ணிட்டு கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் தான் சிகிச்சை பண்ணாங்க, ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில். அப்படின்னு பார்க்கும் பொழுது போகிற வழியிலேயே நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பகல்காம்லேயே ஒரு நல்ல மருத்துவமனை, ஒரு சின்ன மருத்துவமனை இருந்திருந்தால் கூட 8 பேருடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா சைடில் இருந்து ரொம்ப வருத்தத்திற்குரிய செயலாக இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இல்லை அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இந்தியா சைட்லேருந்து இந்தியா என்ன பண்ண போகிறாங்க என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்தியா சைட்லேருந்து கொடுத்த ஒரு சில ரிவெஞ்சுகளை மட்டும் நான் இதில் சொல்கிறேன். என்னென்னா, பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுடைய 2 வீடு இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கு, குண்டு வச்சு தகர்த்தப்பட்டிருக்குது இந்தியன் கவர்மெண்ட்டால், இந்தியன் ஆர்மியால். அதே மாதிரி சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க இந்தியா. சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணது தான் பாகிஸ்தானுக்கு கொடுத்த பெஸ்டஸ்ட் ரிவெஞ்ச் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். என்னடா ஒரு நதியை தான்டா ரத்து பண்ணிட்டாங்க, என்ன சுட்டு தள்ளிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, சுட்டு தள்ளுறதை விட இந்த நதி மேட்ரு ரொம்ப பெருசு. என்னன்னு சொல்கிறேன். கிட்டத்தட்ட 90% விளை நிலங்களுக்கும் சரி, 90% மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முதன்மையாக விளங்குறது பாகிஸ்தானில் அப்படின்னா இந்தியாவிலேருந்து போகக்கூடிய இந்த ஒரு சிந்து நதி வழியாக வரக்கூடிய ஒரு நீரை தான் மக்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. 90% மக்கள் அப்படின்னா நினச்சி பார்த்துக்கோங்க. அந்த ஒரு நதியை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஸ்டாப் பண்ணால் பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் அப்படியே குறையும், ஒட்டுமொத்த பிஸ்னஸும் அப்படியே குறையும், ஒட்டுமொத்த எக்கனாமியும் அப்படியே குறையும், மக்கள் வாழ்வாதாரத்திற்கு கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கும். இந்தியர்கள் மேலே கையை வச்சதுனால தான் இந்தியா இப்படி ஒரு இரக்கமற்ற செயலை பாகிஸ்தான் மேலே செய்ய வேண்டியிருக்கு. வேறு வழியே கிடையாது. இரக்கமே இல்லாமல் ஒரு அமைப்பு சுட்டு போட்டு போவாங்க. தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்காங்க பாகிஸ்தான். அதே மாதிரி இதில் ஒன்று காமெடியான விஷயம் என்னடான்னா, அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து சொன்னார், பாகிஸ்தான்லேருந்து ஓனா வந்து என் வேட்டிக்குள்ளே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதுக்கும் பாகிஸ்தான் தூக்கிட்டு வராங்கன்னு. அடுத்த 5 மணி நேரத்தில் இந்தியா கண்டுபிடிச்சிட்டாங்க, இதை பாகிஸ்தான் தான் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதுக்கு பொறுப்பேற்ற உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க இந்தியா, இதை பாகிஸ்தான் தான் பண்ணியிருக்காங்கன்னு அடுத்தடுத்து அடி விழ ஆரம்பிச்சிச்சு. இந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கு முக்கிய காரணமாக இருந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய தலைவரை இந்தியன் ஆர்மி சுட்டு கொன்னுட்டாங்க. ஆமாங்க, அமைப்பினுடைய தலைவர் அல்டாஃப் லாயை இந்தியன் ஆர்மி கண்டுபிடிச்சி சுட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தியாக இப்போதைக்கு இருக்குது இந்தியர்கள். இந்தியாட்ட இன்னொரு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று என்னடான்னா, பூர்ணம் குமார் ஷா, அதாவது தவறுதலாக பாதுகாப்பு பணியில் இருக்கும்போது இந்தியாவுடைய எல்லையை தாண்டி பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போன நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர், இராணுவ வீரர் பூர்ணா குமார் ஷாவை பாகிஸ்தான் வீரர்கள் பிடிச்சி கெட்டி வாயில் பேஸ்டர்லாம் போட்டு ஒரு காரில் உட்கார வச்சு கூட்டு போகிற மாதிரியான ஃபோட்டோ வெளியாயிருந்துச்சு. முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படணும்னா, கிட்டத்தட்ட மேலதிகாரிகள் 3 தடவைக்கு மேலே பேச்சுவார்த்தை நடத்தியும் வீரர் பூர்ணம் குமார் ஷாவை விடுவிக்கிறதுக்கு பாகிஸ்தான் ரெடியாக இல்லை. 3 தடவையுமே பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிஞ்சிருக்கு. இவரை விடுவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வீரரை வச்சு இந்தியாவை நம்ம கைக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் திட்டம் போடலாம். பல டிமாண்டுகளை உள்ளே கொண்டு வரலாம். பல டிமாண்டுகள் அப்படின்னு சொல்கிறத விட ஓப்பனாக சொன்னோம்னா, சிந்து நதி ஒப்பந்தம் ரத்தை நீங்கள் திரும்ப பெறுங்க, நாங்கள் வீரரை கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரியான கான்வர்சேஷன் தான் பாகிஸ்தான்கிட்ட இப்போதைக்கு இருக்கும். ஏன்னா இருக்கிற ஒரே ஆப்ஷன் அது மட்டும்தான். அதனால இந்தியா வந்து பதுங்கிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. பதுங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. பாகிஸ்தான் வீரர்கள் தான் அங்கேருந்து சுடுறாங்க, அதுக்கு பதிலடி தான் இந்தியா கொடுக்குறாங்களே தவிர இந்தியாவாக இன்னும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. ஒரு 5 கப்பலை கடலோரத்தில் நிற்பாட்டி வச்சுட்டு கடற்படை சொல்கிறாங்க, நாங்கள் எப்போ வேணால் போருக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டை போடுறாங்க. சரி ரைட்டு, இன்னும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பதற்றமான நிலை தான் உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பும் சொல்கிறாரு. நம்மளுக்குமே அது தெரியுது, ரெண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இந்த ஒரு நிலையில் என்ன தான் நடக்க போகுது அப்படின்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்தியாவுடைய அடி தரமாக இருக்கும்ட்டு மட்டும் எனக்கு தெரியுது. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பை பாய். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாக இருக்கிற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.